பாடல் இயற்றுபவர்கள் என திரு இசையில் பங்கேற்கும் அனைவருக்கும் பாதுகாவலியாக திகழ்பவர். இவர் பிறப்பினால் ஒரு கிறிஸ்தவர் அல்லாதவர் என்றாலும் இயேசு கிறிஸ்துவின் மேல் கொண்ட பற்று காரணமாக எந்த நேரமும் இறைவனை புகழ்ந்து பாடுவதிலும் இறைவனை பற்றி அனைவரிடம் பறைசாற்றுவதிலும் தன்னுடைய வாழ்நாளை செலவிட்டார். புனித செசிலியின் பெற்றோர்கள் கிறிஸ்தவர்களாக இல்லாத பொழுதிலும் அவர்கள் தடை ஒன்றும் விதிக்கவில்லை. இவர் நல்ல செல்வச் செழிப்பு உடைய குடும்பத்தில் பிறந்தவர். சிறு வயதிலேயே இசை மீது, அதிலும் குறிப்பாக பாடுவதில் ஈடுபாடு கொண்டவராக இருந்தார். எனவே இவரது பெற்றோர் இசை ஆசிரியர்களை வீட்டிற்கே வரவழைத்து இசை பயில ஏற்பாடு செய்து கொடுத்தனர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் இவர் கொண்டிருந்த அளப்பற்ற அன்பினால் தம் பெற்றோரின் சிறிய எதிர்ப்பையும் மீறி திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவராக வாழ விரும்பினார். அதற்காக அருகிலிருந்த ஆலயத்திற்கு சென்று அங்கிருந்த குருவிடம் தனது விருப்பத்தை தெரிவித்து திருமுழுக்கு பெற்று கத்தோலிக்க திரு அவையில் தன்னை இணைத்துக் கொண்டார். திருமுழுக்கு பெற்ற பின் தினமும் தவறாமல் திருப்பலியில் பங்கேற்பதும் தனது அக்கம் பக்கத்து உள்ள நண்பர்களை அழைத்து அவர்களுடன் இணைந்து இறைவனை துதித்து பாடுவதிலும் தனது நேரத்தை செலவழித்தார். பாடல் பாடுவது மட்டுமல்ல, புதிய பாடல்கள் பல இயற்றுவதும் அவற்றை தனது நண்பர்களுக்கு கற்றுக் கொடுப்பதிலும் பெருமளவு நேரத்தை செலவழித்தார். அவர் வாழ்ந்த அந்த சமயம் அந்த நாட்டின் மன்னன் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டவர்களை கொலை செய்ய உத்தரவிட்டிருந்த நேரம். எனவே திருப்பலிக்கு சென்று வரும் கிறிஸ்தவர்களையும் திருமுழுக்கு பெற்று தன்னை கத்தோலிக்க திரு அவையுடன் இணைத்துக் கொண்ட அனைவரையும் கொலை செய்ய உத்தரவிட்டிருந்தான். இதனால் சாலைகளில் ஆங்காங்கே கத்தோலிக்க திரு அவையை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்களின் உயிரற்ற சடலங்களை அதிகமாகவே காண முடிந்தது. இதை கண்ட புனித செசிலி மிகவும் கவலையுற்று அந்த சடலங்களை எடுத்து நல்லடக்கம் செய்ய விரும்பினார். இதற்காக தனது நண்பர்களின் உதவியை நாடி அவர்களுடன் இணைந்து ஆங்காங்கே காணப்பட்ட அனைத்து சடலங்களையும் நல்லடக்கம் செய்வதை வழக்கமாக கொண்டார்.
இந்த செய்தியை கேள்விப்பட்ட மன்னன் தனது காவலர்களை அனுப்பி புனித செசிலியை கைது செய்து வர ஆணையிட்டான். காவலர்களும் அவ்வாறே நமது புனிதையை கைது செய்து அரண்மனைக்கு இழுத்துச் சென்றனர். அப்பொழுது மன்னன் அவரிடம் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டது தவறு எனவும் உடனடியாக கிறிஸ்தவத்திலிருந்து விலகுமாறும் ஆணையிட்டான். ஆனால் நமது புனிதை இறைவன் பால் கொண்டிருந்த அளவற்ற அன்பினால் துணிச்சலுடன் மன்னனிடம் நேருக்கு நேராக தனது எதிர்ப்பை தெரிவித்து வாழ்நாள் முழுவதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் புகழை பாடுவதும் பரப்புவதுமே தனது நோக்கம் என தெரிவித்தார். இதனால் மிகுந்த கோபமுற்ற மன்னன் அவரை காற்று புகாத ஒரு அறையில் சிறை வைக்க உத்தரவிட்டான். பொதுவாக இவ்வாறு காற்று புகாத அறையில் சிறை வைக்கப்பட்டவர்கள் மூன்று நாட்களுக்குள் இறந்து விடுவது இயற்கை. ஆனால் நமது புனிதையோ அந்த மூன்று நாட்களுமே இறைவனை பாடி துதிப்பதில் நேரத்தை செலவழித்ததால் அவரை மரணம் தழுவவில்லை. இதை கண்ட மன்னன் இன்னும் அதிகமாக கோபமுற்று அவரை தலையை வெட்டி கொலை செய்ய ஆணையிட்டான். அக்கால யூத மரபின்படி ஒரு குற்றவாளியை மூன்று முறை வாளால் வெட்ட வேண்டும். அவ்வாறு வெட்டும் பொழுது அவர் உயிர் விட வேண்டும். மூன்று முறை வெட்டியும் உயிர் பிரியவில்லை என்றால் அப்படியே விட்டுவிட வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக துடிதுடித்து உயிரை விட வேண்டும். இச்சட்டத்தின்படி அவரை மூன்று முறை வாளால் வெட்ட தனது காவலரை பணித்தான். ஆனால் அந்த காவலரோ நமது புனிதையை கண்டு அவரை கொலை செய்ய மிகவும் தயங்கினான். ஏனெனில் அவரை பற்றி ஏற்கனவே அவன் அதிகமாக கேள்விப்பட்டிருந்தான். ஆனாலும் மன்னனின் ஆணைக்கு கீழ்ப்படிய தனது மனதை கல்லாக்கிக் கொண்டு மூன்று முறை நமது புனிதையை வாளால் வெட்டினான். ஆனால் என்ன ஒரு புதுமை! மூன்று முறை வெட்டியும் புனித செசிலியின் தலையும் துண்டிக்கப்படவில்லை, உயிரும் பிரியவில்லை. இதை கண்ட மன்னன் அவரது வெட்டுண்ட உடலை அப்படியே விடச் சொன்னான். மன்னனின் கணிப்புப்படி சில மணி நேரங்களில் அவர் உயிர் பிரிந்துவிடும் என்று எண்ணினான். ஆனால் இன்றும் மூன்று நாட்கள் ஆகியும் ரத்தம் வடிந்த நிலையிலும் நமது புனிதையின் உயிர் பிரியவில்லை. இதை கேள்விப்பட்ட மக்கள் பலரும் புனிதையை பார்த்து செல்ல அரண்மனைக்கு விரைந்தனர். அவ்வாறு தன்னை பார்க்க வந்த அனைவரிடமும் இறைவனை குறித்து பாடிக்கொண்டே இருந்தார். மூன்று நாட்கள் கழித்து அவர் வான்வீடு அடைந்தார். இந்த நிகழ்ச்சியை நேரில் பார்த்த அனைவரும் இவர் இறைவனின் அன்பான மகள் என்பதையும் இவர் ஒரு புனிதை என்பதையும் அனைவரிடமும் பறைசாற்றத் தொடங்கினர்.
ஒன்பதாவது நூற்றாண்டில், அதாவது புனித செசிலி இறந்து ஆறு நூற்றாண்டுகள் கழித்து, அப்போதைய திருத்தந்தை முதலாம் பாஸ்கல் புனித செசிலி உடல் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை தேடி கண்டுபிடிக்க ஆர்வம் கொண்டார். ஒரு நாள் அவர் ஆலயத்தில் ஜெபத்தில் இருக்கும் பொழுது புனித செசிலி அவருக்கு காட்சி கொடுத்தார். அந்த நிகழ்வு திருத்தந்தைக்கு புனிதையின் திருவுடலை தேடி கண்டுபிடிக்கும் பணியில் இன்னும் அதிகமாக முனைப்புடன் ஈடுபட்டு, முடிவில் புனிதையின் உடல் புதைக்கப்பட்டிருந்த கல்லறையை கண்டுபிடித்த சமயம் மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை உணர்ந்தார். அறுநூறு ஆண்டுகள் கழிந்தும் புனிதையின் உடல் சிதையாமல் வெட்டுப்பட்ட காயங்களுடனும் உலராத இரத்தத்துடனும் இருந்தது. எனவே புனித செசிலிக்கு தனியாக ஒரு பேராலயம் எழுப்பி அந்த ஆலயத்தில்